கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு 24ஆம் அதிகாரம் 44வது வசனம். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். நீங்கள் நினையாத நாளிகையில். பிரியமானவர்களே, இங்கே வேதம் என்ன சொல்லுதுன்னா, நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஆண்டவர் வந்துடுவாராம், கடவுள் வந்துடுவார், இந்த உலகத்துக்கு நியாயம் தீர்க்க வருவார். அப்போ நாம் ஆயத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எப்போ ஆயத்தமாக இருக்கணும்னா, எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும். எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கிறது அப்படின்னா என்ன? நாம் பாவச் செயலை ஒரு நாளும் செய்யக்கூடாது. அப்படின்னா, ஒரு சில பிரச்சனைகள் வந்து நமக்கு பாவத்தை செய்ய வச்சிருது. யாரையாவது ஒருத்தரை திட்டிடுறோம், யாராவது ஒருத்தரை அடிச்சிடுறோம், அல்லது யாராவது ஒருத்தருக்கு விரோதமாக ஒரு காரியத்தை சொல்லிடுறோம், அல்லது ஒரு பொய் பேசிடுறோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் ஒரு சின்ன சின்ன பாவங்களை செஞ்சிடறோம். இது எல்லாமே கர்த்தருக்கு அருவருப்பானது தான். அப்போ நம்மளையும் மீறி நம்மளை அறியாமல் ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிடறோம், அல்லது ஒரு பெரிய தவறு செஞ்சிடறோம்னா, நம்மால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களோட இடத்துல போய் ஒப்புரவாகி இந்த பாவத்திற்கும் இந்த அக்கிரமத்திற்கும் இந்த மீறுதல்களுக்கும் நாம் வருத்தம் தெரிவித்து இனி அது போன்ற செயல்களை வந்து நாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை நமக்குள்ள எடுக்கணும். ஒரு வைராக்கியமான முடிவை எடுத்து இனி அது மாதிரி தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவோடு கூட நாம் நம்மை மாற்றிக்கொண்டு வாழ்கிற போது நம்ம பரிசுத்தமாயிரும். அப்போ அந்த அக்கிரமம், அந்த மீறுதல், அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகிரும். அப்போ ஒவ்வொரு வினாடியும் நாம் செய்கிற தவறுக்கு அடுத்த வினாடியை நம்ம வருத்தம் தெரிவித்து அதிலிருந்து நம்ம விடுவிப்பதற்கான வழிகளை நாம் தெரிஞ்சு அதன்படி நடக்கணும். வசனம் என்ன சொல்லுதுன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணி சாயந்தரத்துக்குள்ளே ஒப்புரவாயிருங்க, அந்த பாவத்திலேருந்து உங்களை விடுதலையாக்கி கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் நம்ம வேலை செய்கிற நேரத்தில் ஒரு சின்ன தவறுகள் நடந்தால் கூட நாம் நம்மை மாற்றிக்கொண்டு அந்த தவறு இனிமேல் செய்யாதபடிக்கு, ஒரு நாள் செய்கிற தவறை மறுநாள் செஞ்சு தொடர்ந்து தொடர்ந்து தப்புகளை செஞ்சு பாவத்தில் விழுந்து அப்போ அவரால் அருவருக்கப்படத்தக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம் இல்லாமல் அவர் எப்போ வந்தாலும் சரி, நாம் அவரோட போகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறவங்களா? அவர் எந்த நிமிஷம் வந்தாலும் சரி, அந்த நிமிஷம் நம்ம இடத்துல பாவம் இல்லை. ஏன்னா நம்ம செஞ்சால் உடனுக்குடனே நாம் அந்த பாவத்திலேருந்து விடுதலை ஆக்கிக்கிறோம். நம்ம நம்மை ஒப்புரவாக்கி கொள்வோம், அதிலிருந்து நம்ம திருத்தி கொள்வோம். இந்த உலகத்தில் பாவம் இல்லாத மனுஷன் ஒருத்தன் கூட இல்லை, எல்லாரும் பாவம் செய்கிறோம். ஆனால் அதை திருத்தி கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் அந்த பாவத்துக்காக நாம் நமக்கு வருத்தம் தெரிவித்து, நாம் ஆண்டவரோட சமூகத்தில் இந்த பாவத்தை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டவர்களாக, விடுதலை செய்யப்பட்டவர்களாக நாம் இருக்கணும். அப்போ நம்ம இடத்துல எதுவும் இருக்காது, நாம் சுத்தம் உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் எப்பொழுது வந்தாலும் அவரோட போகிறதுக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க முடியும். அன்பானவர்களே, அதைத்தான் இந்த வேதம் சொல்லுது. மனுஷகுமாரன் வாரும் நாளிகையை யாருமே தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் எப்போ வேணாலும் வருவார். அதனால் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். பிரியமானவர்களே, ஆயத்தமாக இருங்கன்னா பாவம் இல்லாமல் இருங்கன்னு சொல்கிறார். அக்கிரமம், மீறுதல்களும் அடுத்தவர்களுடைய சாபமும் நமக்குள்ளே இல்லாமல் இருக்கணுங்கிறார். அப்போ நம்ம ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் இருக்கிறப்போ கடவுள் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் எப்பொழுது வந்தாலும் அவரோடு செல்லுவதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அனுதினமும் செய்கிற பாவங்களுக்கு அனுதினமும் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்க. மறுபடியும் அந்த பாவத்தை செய்யாதிருங்க. அப்போ கடவுள் நம் மீது இரக்கமுள்ளவராக இருப்பார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். கடவுளிடத்தில் நமக்கு இரக்கம் இருக்கணும் அப்படின்னா நாம் சுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். அவர் எப்போ வேணாலும் வருவார். அவர் வருகிற போது நாம் அவரோடு செல்லுவதற்கு நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளிலும் கூட நீர் வருகிற நாளிகையை நாங்கள் அறிய மாட்டோம் ஆண்டவரே. ஆனால் எப்பொழுது நீர் வருகிறீர் என்பது எங்களுக்கு தெரியாது. நீர் வருகிற போது நாங்கள் உம்மோடு வருவதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. எப்பொழுதும் நாங்கள் சுத்தம் உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழணும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் பாவங்கள் செய்தாலும் அக்கிரமங்கள் செய்தாலும் உடனுக்குடனே நாங்கள் ஒப்புரவாகி அதிலிருந்து விடுதலையாக நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். நாங்கள் ஆயத்தமாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.